ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மெதுவடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது எண்ணெய் குடிக்காத அதே சமயம் கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய நம்ம மெதுவடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம இதுக்காக கிரைண்டர் எடுத்து கழுவி அதெல்லாம் வேண்டாம். நம்ம சின்ன ஜாடியிலேயே சூப்பராக இது போல் நம்ம வடை செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு கப் உளுந்து எடுத்துருக்கிறேன். இது வந்து 100 மில்லி கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். நான் கொஞ்சமாக தான் செஞ்சேன். ஸோ அதுக்காக ஒரு சின்ன கப்பில் உளுந்து எடுத்து நல்லா அதை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா கழுவிடுங்க. இது போல் நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா ஜஸ்ட் நம்ம தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதிக நேரம் ஊறணும்னு தேவையில்லை. 1 மணி நேரம் ஊறினாலே போதும். நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை, வெளியிலே இருக்கலாம். நல்லா இது 1 ஹவர் ஊறினதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டு இது போல் சின்ன ஜாடி இருக்கு இல்லையா மிக்சியில், அந்த ஜாடியில் நான் போட்டு அரைச்சிக்கிறேன். இது போல் நிறைய நம்ம உளுந்து எடுத்திருந்தாலுமே 2 ஷிஃப்ட்டாக போட்டு அரைச்சிக்கலாம். நான் கொஞ்சமாக எடுத்ததுனால இதில் ஒரு ஷிஃப்ட்டுக்கே கரெக்டாக வந்தது. ஈவினிங் டைமில் கொஞ்சமாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் இது போல் மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு மொத்தமாகவே நான் கொஞ்சமாக இந்த அளவு தண்ணி தான் சேர்க்குறேன். தண்ணி ஃபஸ்ட்டு நிறைய சேர்த்துறாதீங்க. ஒரு சும்மா ஒரு 1/4 டம்ளர் அளவில் தண்ணி இதில் சேர்த்து அது உளுந்து ஊறப்பட்ட தண்ணியவே நம்ம சேர்த்து அரைச்சிட்டு வர போகிறோம். இது சின்ன ஜாடி அப்படின்றதுனால சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். நம்ம மிக்சி ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடி சூப்பராக அரைஞ்சி வந்துடும். பார்க்கையிலே தெரியும் நல்லா பந்து மாதிரி அரைஞ்சிருக்கு. இந்த பதத்துக்கு நீங்கள் முதல்ல மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நல்லா ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு நம்ம அரைச்ச உளுந்தை இதில் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம கிரைண்டரில் அரைக்கிறத விட இது ரொம்பவே ஈஸியான மெத்தடு. இப்போ நம்ம 2 ஐஸ் கட்டி இதில் சேர்த்து மாவை நல்லா நம்ம கொஞ்சம் கைகளால் பிசைஞ்சு விட்டுக்குவோம். இதுக்கு இப்போ நான் 2 க்யூப் கரெக்டாக இருந்தது. நல்லா அந்த ஐஸ் கட்டி கரையிற வரைக்கும் இது போல் நம்ம கொஞ்ச நேரம் செஞ்சாலே போதும். மாவை கைகளால் நம்ம இப்படி இது போல் ஏர் பபுள்ஸ் வர்ற மாதிரி நம்ம மாவை ரெடி பண்ணோம்னாலே நமக்கு வடை மாவு சூப்பராக ரெடி ஆகிட்டு வந்துடும். பார்க்கையிலே தெரியும் நம்ம கிரைண்டரில் அரைச்ச மாதிரி அதே அளவு பொங்கி வந்திருக்கு. மாவுமே நல்லா திக்கான கரெக்டான பதத்தில் வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் கூட உளுந்து போடுறோம் அப்படின்னா இன்னொரு ஐஸ் க்யூப் போட்டு கூட நம்ம செஞ்சுக்கலாம். மாவோட பதம் வந்து இந்த அளவு தான் இருக்கணும்.
நம்மளோட வடைக்கு மாவு பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஜீரகம், மிளகு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான நம்ம ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்குவோம்.
ஒரு நாளைக்கு ப்ளெயினாக எதுவுமே போடாமல் வெங்காயம் மட்டும் போட்டு உளுந்து வடை செஞ்சு பார்க்கணும். ஏம்மா, எனக்கு அந்த உளுந்து வடை ரொம்ப பிடிக்கும். இந்த இடையில பச்சை மிளகா, கருவேப்பிலை, சீரகம் அதெல்லாம் வேணாம். இல்லாமல் வெறும் மாவு, வெறும் வெங்காயம்.
மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துப்போம். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவில் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம மாவு திக்காக இருக்கிறதுனால நமக்கு ஒரு ஸ்பூனே போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பார்க்கலே தெரியும், நம்ம கிரைண்டரில் ஆட்டினா அதே மாதிரியான ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஓகே, மாவு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம் உளுந்து வடையை. நான் வந்து இது போல் குழிக்கரண்டி தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம கையில் எடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தெறிக்கும் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இது போல் குழிக்கரண்டியில் நம்ம லைட்டாக தண்ணி தொட்டுட்டு எண்ணெயில் போட்டுடலாம். இது வந்து கையில் எண்ணெயும் தெறிக்காது, அதே சமயத்தில் மேக்ஸிமம் ஒரே சைஸில் வந்துடும். ஸோ ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம கையில் தட்டி எடுத்து போடும்போது கொஞ்சம் பயம் இருக்கும், எண்ணெய் தெரிச்சிரும் அப்படின்ற மாதிரி. ஸோ நீங்கள் பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட். லைட்டாக அந்த கரண்டிக்கு பின்னாடி எண்ணெய் இது தண்ணி தொட்டுட்டு நம்ம இது போல் வடையை தட்டி போட்டுடலாம். ரொம்பவே சூப்பராக ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நம்ம ஈவினிங் நேரத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம கிரைண்டரில் ஆட்டும் போது தான் நம்ம அரைக்கணும், அது கொஞ்சம் வேலை ஜாஸ்தினால நம்ம யோசிப்போம். இது போல் மிக்சியில் அரைச்சி நம்ம ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. வீட்டில் உள்ள எல்லாருமே விரும்பி சாப்பிடுவோம். நம்ம மெதுவடை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் ரொம்பவே ஹெல்த்தியாக நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் எப்படி வடை சுடுறதுன்னு பார்த்தாச்சு. ஸோ இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வடை வந்து எண்ணெயே குடிக்காது. நம்ம ஐஸ் க்யூப் போடுறதுனால எண்ணெயே குடிக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.